நந்திமங்கல கிராமம். என்னுடைய பேர் எஸ் வேலு பாகவதர், ராணிப்பேட்டை மாவட்டம். ஒரு ஆறு வயசுலேருந்து இந்த படி பாசேறு மரக்கா இதை வச்சு நான் கிராமத்தில் bajanai முதல் முதல்ல bajanai, அதாவது கயிறு அந்த கயிறு மாட்டிக்கின்னு மிருதங்கத்தை அந்த ட படி பாசேறு மரக்கா இதில் தட்டி அவர் ஊர் ஊரில் என் என் ஈடு பசங்களை நாலு பசங்களை வச்சு கல் வந்து தாளமாக நினச்சிக்கோ, இது வந்து படி பாசேறு மரக்கா வந்து இது மிருதங்கமாக நினச்சிக்கின்னு என் ஈடு பசங்களை நாலு பசங்களை வச்சு தாளம் வச்சு தாளம் வச்சுட்டு ஊரை சுற்றுவோம் bajanai. மார்கழி மாதத்தில் bajanai சுற்றுவோம். அவர் தான் குரு எனக்கு, சொக்கலிங்க சுந்தர ராமானுஜதாசர். அவர் வந்து நீ ஓரளவுக்கு இந்த மாதிரி வாசிக்கும் போது இதுக்கு நீ லைனுக்கு வருவே அப்படின்னு முதலில் அறிமுகப்படுத்தி தாளத்திலே போட்டு க கற்றுக் கொடுத்தார் இந்த bajanai. ப தாளத்தில் போட்டு கற்றுக் கொடுத்து கொஞ்சம் பிடிச்சிக்கினேன். அது அதுலேருந்து அப்படியே என்னை மிருதங்கத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆறாவதுலேருந்தே கொடிகள் ஹைஸ்கூல் படிக்கும்போதே வந்து இட்டு விடுவார் எங்களுடைய குரு. கூட்டின்னு போயிட்டு அப்புறம் வந்து இது பஜனைக்கு போயிட்டு கண் முழிச்சிட்டு miruthangam நைட்டெல்லாம் வாசிப்போம். வாசிச்சுட்டு வந்து நான் ஸ்கூலுக்கு வருவேன், நான் பெஞ்சு மேலே தூங்குவேன். என்னப்பா நீ என்ன ஆட்டம் என்ன நைட்லாம் ஆட்டம் பார்த்தியா அப்படின்னு கேட்பாங்க டீச்சர் வாத்தியார் அடிப்பாங்க. ஆமாம் டீச்சர், வயிற்று கொடுமைக்காக நான் மிருதங்கத்தை போய் வாசிக்கிறேன், வாசிச்சுட்டு வந்து அது போ அது போனால் தான் எனக்கு பைப்பு அப்படின்னு. சரி சரி உட்காருப்பா உட்காருப்பான்ட்டார். அதோடு அப்படியே படிப்படியாக கொஞ்சம் miruthangam பஜனையில் கொஞ்சம் அதில் இதுவாகினேன். அதுக்கு மேல் கொண்டு தெருக்குத்து போய் ஓடி ஓடி பார்ப்பேன். சுற்று பாத்திரம் மகாபாரதம் நடக்கும் போதெல்லாம் போய் miruthangam மகாபாரதம் பார்க்கும்போது முதல்ல மிருதங்கத்தை தான் பார்ப்பேன், எப்படி வாசிக்கிறாங்க அப்படின்ட்டு. அது போய் வாசிக்கும் போது நான் உன்னிப்பாக அதை பார்ப்பேன். பார்க்கும்போது சரி நம்மளும் இந்த மாதிரி வாசிக்கணும் தெருக்கூத்துக்கு, இது கற்றுக்கினா தான் நம்ம இது கலை கற்றுக்கினா இது நம்ம பழக முடியும், இல்லைங்க பழக முடியாதுன்ட்டு எனக்கு அந்த எண்ணம் வந்தது. அப்புறம் மிருதங்கத்தை சும்மா போய் பார்க்க ஊர் ஊராக போய் மகாபாரதம் ஆடும்போது கொடைக்கல் இந்த பக்கம் செங்கலம் ஆற்காடு கண்ணமங்கலத்தில் கூட போய் பார்த்தேன். சரி ஒவ்வொரு நாடகக்கார் எப்படி நடத்துகிறாங்க, ஒவ்வொரு நாடகக்கார் எப்படி miruthangam வாசிக்கிறாங்க, இதெல்லாம் போய் பார்த்துட்டு ஓரளவுக்கு கேள்வி ஞானம் தான். அப்புறம் சுப்ராயல்னு ஒரு வாத்தியார் இருந்தார். ஃபஸ்ட்டு சுப்ராயல் வந்து என்னை பதிலில் பார்த்துட்டு நீ மிருதங்கத்துக்கு வா தம்பி, இதில் ஃபஸ்ட்டு விடுவேன்னாரு. சரி போனேன். பதினெட்டு ராத்திரி நாடகம் தவணம்பிள்ளை சித்தூர். அந்நேரத்துக்கு ஒரு ஒம்பது பத்து பத்தாவதுலேயே அப்படியே இட்டு மாட்டாங்க. பதினெட்டு ராத்திரி miruthangam வாசித்து அந்த ரெண்டு அப்படியே அந்த ரெண்டு கையில் சல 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 ரத்தம் ஒழுகும். அப்படியே தட்டுவார் அவர், இந்த ஐ பச்சை வீட்டுக்கு போகலாம். அப்புறம் அவர் தண்ணி அந்த ஒரு அப்படியே வீங்கும், ரத்தம் வரும். திரும்ப பொய்து வெஞ்சு அப்படியே ஒரு வீட்டில் தண்ணி ஒரு குண்டால சுடு தண்ணி வச்சு ஊற வைக்கணுவாங்க. ஊற வச்சு காய் காய்ச்சிடும். அப்படியே மறுநாள் வாசிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். போயிட்டு இப்படியெல்லாம் வாசித்து கஷ்ட கஷ்டப்பட்டு அப்படியே சரி எனக்கு அப்படியே மேரேஜ் ஆச்சு. மேரேஜ் பண்ணால் எப்படி பிழைக்கிறது, இது இந்த தொழிலை நான் பிழைக்க முடியுமா அப்படின்னு என்னுடைய குருநாதர் கேட்டேன். அது எந்த விதத்தினாலும் கலை இது வந்து கொஞ்சம் காப்பாற்றணும்னு என்னுடைய குரு சொன்னார். அதை அப்படியே பயன்படுத்திட்டு வந்தேன். ஏதோ ஒன்று இந்த bajanai பண்ணிக்கின்னு வயிற்று போய் கல்யாணம் ஆச்சு. இந்த ரெண்டு பிள்ளைங்க, ஒரு பொண்ணு, பொண்டாட்டி, அஞ்சு பேர் இந்த இந்த தொழில் செஞ்சு தான் நான் காப்பாற்றணும். இந்த தொழில் வந்து இந்த மாதிரிலாம் கொஞ்சம் கஷ்டமாக வருது. ஒரு ஒரு ஊரில் சந்தோஷமாக இருக்குது, ஒரு ஊரில் கஷ்டம் திட்டுறாங்க. இந்த தொழில் போனான்னா போகாட்டினும் இருக்குது. ஆனால் ஒரு ஒரு நாலு ஊரில் கஷ்டப்பட்டால் க கொஞ்சம் க மனசு கஷ்டமாக இருந்தால் கூட திரும்ப ஒரு அஞ்சாறு ஊரில் ஒரு சந்தோஷம் இருக்குது, பரவாயில்ல சூப்பர் அப்படின்னு ஒரு சந்தோஷத்தை கொடுக்குறாங்க. பையன் இப்போ ரெண்டு பேர் இருக்காங்க, அவனும் miruthangam ரெண்டு பேரும் வாசிப்பாங்க. வேறு வழி இல்லை. ஒரு டவுனில் இருந்தால் கூட ஒரு விதமாக எப்படின்னா ஒன்று போய்ச்சிக்கலாம். இந்த கிராமத்துலேருந்து எப்படி போய்க்கிறது, எப்படி சாப்பிட்றதுன்னு வழிமுறை தெரியாமல் எப்படி இத்த அப்படியே காலத்தை ஓடிக்கணும். இந்த கலை காப்ப இந்த தெய் இந்த தெய்வீக கலை இதுக்கு விட கைவிடாது, இந்த கலை நம்மளை காப்பாற்றும் அப்படின்னாக்கா இது ஒரு கட்டியாக பிடிச்சிக்கணும். இது எனக்கு செய்யும் தொழிலே தெய்வம் அப்படின்ட்டு இந்த கலை நம்மனா கை நம்பினோர் கைவிடுதல்ன்ட்டு ஒரு தெய்வமாக நினைக்கிறோம். இந்த கலை தான் நான் நம்பி வாயிறோம், பழகிறோம். காப்பாற்றும் இந்த தெய்வீக கலை நம்மளை காப்பாற்றுன்றது ஒரு நம்பிக்கை இருக்குது.